ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திங்கக்கிழமை நைட்டு நான் டின்னர் சமைக்க வந்த நேரம் தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போட்டு. சரி இன்றைக்கி எடுப்போமே அப்படின்னு திடீர்னு தான் நினச்சேன், உடனே பண்ணேன். ஏன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக அப்படி பண்ணணும்னு யோசிச்செல்லாம் பண்ணேன்னா ஒரு நாளுமே நடக்குதில்லை. சரி இருக்குது அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்க ஆரம்பித்தேன். சாம்பாருக்காக அடுத்த நாள் காலையில் வைக்கலான்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் தான் உரித்து வச்சுட்டேன். அப்படியே நைட்டு டின்னருக்காக பக்கத்து வீட்டாக்கா பலாக்காய் கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு. அதையே இன்றைக்கி தோலில் அந்த கருத்த முள்ளெல்லாம் கட் பண்ணி தள்ளிட்டு இதே மாதிரி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் வச்சேன். நைட்டு டின்னருக்காக இது வந்து வறுத்தரைச்சி சிக்கன் கிரேவி எல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். திடீர்னு திவ்யா சொல்லிவிட்டு, அம்மா எனக்கு இன்றைக்கி இது வேண்டாம், எனக்கு பொங்கல் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு. அப்படியே பிளான் மாறிச்சு. மாறி சாம்பார் வைக்கிறதுக்காக வச்சேன். அப்போ பொங்கலும் சாம்பாரும் பண்ணலான்னு, இது ஒரு நாள் பொரியலும் வச்சு ஒரு நாள் தீயலும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு. நான் என்ன யோசிச்சேன்னா, இன்றைக்கி நைட் இதே மாதிரி வச்சாச்சேன்னா, தீயல் வச்சாச்சேன்னா, குருமா மாதிரி வச்சேன்னா அதை அடுத்த நாள் காலையில் டிஃபனுக்கு ஆப்பமும் சுட்டு அதுவும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னடானா பொங்கலும் சாம்பாரும் பண்ணதுனால சரி நாளை காலைல தோசையே பண்ணிக்கலாம், சாம்பார் வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே மேக்ஸிமம் நைட்டு டின்னருக்குள்ளே கறி ஏதாவது இருந்ததுன்னா அதுதான் அடுத்த நாள் காலையிலேக்கு எடுக்க பார்ப்பேன். அப்போ ஒரேடியாக ரெண்டு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா அப்படின்னு எப்போவுமே ஒரு நேரத்துக்கு மட்டும் வச்சு அப்படி மூணு நேரம் மூணு டைப்பில் வைக்கிறதுக்கு இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு வைக்க அதே கறி நாளைக்கு காலையும் டிஃபனுக்கு எடுத்துக்கிடலாம். மாற்றி மாற்றி இடியப்பம்னா ஆப்பம் வைக்கலாம், அப்படி ஏதாவது மாற்றி மாற்றி வைப்பேனே ஒழிய கறிகள் ஒன்றா தான் இருக்கும். அந்த மாதிரி வச்சுப்பேன். அப்போ ஈஸியாக இருக்கும் எனக்கு. எனக்கு ரொம்ப நேரமாக கிச்சனில் இருக்குது பிடிக்காது. கொஞ்ச நேரம் வந்தோமா கடகடான்னு வேலைகள் செய்தோமா அப்படி போகலான் இருக்கும். பின்ன எப்போவுமே நைட்டு நான் டின்னர் செய்ய நேரத்தில் கொஞ்ச நேரம் அடுத்த நாள் காலையில் பிள்ளைங்களுக்கு லஞ்சு செய்யறதுக்காக பொரியல் எல்லாம் பொரியல் எல்லாம் வைக்கணும்னா காய் கட் பண்ணி வைக்கிறது, சின்ன சின்ன வேலைகள் அதுவுமே நான் ஒரேடியாக செய்திருவேன். ஏன்னா காலையில் வந்து அறக்க பறக்க அதே அந்த நேரத்தில் கட் பண்ணி செய்யணும்னா எனக்கு ஒரே பரபரப்பாக இருக்கும். அதை விட முந்தின நாள் இந்த நேரத்தில் நம்ம சமைப்போம்ல, அந்த டைமில் கொஞ்சமாக கட் பண்ணி வைக்க எடுக்க எல்லாம் செய்தோன்னா அடுத்த நாள் காலையில் எனக்கு ஈஸியாக போன மாதிரி இருக்கும். டென்ஷன் இல்லாமல் என்னால் வேலை செய்ய முடியும். மேக்ஸிமம் நான் அப்படி தான் பண்ணுவேன். ஒன்றும் பண்ண முடியலைன்னா ஸ்டவ்வும் தொடச்சி வச்சு தேங்காய் துருவி வச்சு பாத்திரங்களெல்லாம் ஒதுக்கி அடுப்பு மேடையை தொடச்சி வைப்பேன். அவ்வளவாவது செய்வேன் ரொம்ப முடியலைன்னா. மற்றபடி ரெகுலராக என்ன செய்வேன்னா பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். அடுத்த நாள் காலையிலேக்கு ஏதாவது காயும் கட் பண்ணி வச்சுருப்பேன். அப்போ எனக்கு காலையில் ஈஸியாக இருக்கும். நான் ஃப்ரீயாகவே இருந்து என்னால் டென்ஷன் ஆகாமல் என்னுடைய வேலைகளை செய்ய முடியும். அப்படி தான் என்னோடய நைட்டு வேலை மேக்ஸிமம் அடுத்த நாள் காலையிலேக்கும் சேர்த்து பண்ண மாதிரி தான் இருக்கும். ரொம்ப எல்லாம் மெனக்கட மாட்டேன். இந்த இடையோட இடம் ஒரு பத்து நிமிஷம் டைம் அதுக்காகவும் ஒதுக்குவேன். அப்படியே நைட்டு இன்னைக்கு பொங்கல் ஒரு குக்கரில் வச்சு இன்னொரு குக்கரில் அப்படியே சாம்பாரும் வச்சுட்டேன்.
காய் ஒன்றும் வீட்டில் இல்லை. இருந்த காயை வச்சு தானே நான் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். சாம்பார் வ இருந்த காய்னா தக்காளி இருந்தது, வெங்காயமும் இருந்தது, உருளைக்கிழங்கு, சேம்பு கிழங்கு இதே மாதிரி எல்லாம் தான் இருந்தது. கழிஞ்ச வாரம் மார்க்கெட் போனாங்கல்ல சேம்பு கிழங்கு கிடச்சிது. இப்போது கிழங்கு வகைகளெல்லாம் கிடைக்கிய சீசன் இல்லை. ஜன தை மாதம்னாலே கிழங்குகளெல்லாம் கிடைக்கும் இல்லையா? அப்போது கழிஞ்ச வாரம் நான் மார்க்கெட்டுக்கு போனால நான் மார்க்கெட்லேருந்து தான் கிழங்கு வகைகளெல்லாம் வாங்குவேன். அங்கே வந்து கிருஷி செய்யக்கூடியவங்க டைரெக்டாக கொண்டு விற்பாங்க, இல்லை நமக்கு விலையாக கிடைக்கும். வயசான பாட்டிங்க எல்லாம் கொண்டு வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்டேருந்து தான் நான் மேக்ஸிமம் வாங்குவேன். கழிஞ்ச வாரம் அதே மாதிரி ஒரு கூறுன்னு சொல்லுவோம், ஒரு கூறு ஐம்பது ரூபாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேம்பு கிழங்கு வச்சுருந்தாங்க. அதை தானே எடுத்து நான் அப்படியே சாம்பார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் இந்த சேம்பு கிழங்கு இவ்வளவும் போட்டு வீட்டிலையே நான் சாம்பார் பொடி பொடிச்சு வச்சுருப்பேன். எப்பவும் இல்லை, ஆனால் கிடைக்கும் போதெல்லாம் பொடிச்சு வச்சுருப்பேன். அந்த பொடிச்ச பவுடரும் போட்டு வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் சாம்பார் எப்போவுமே இப்போ எல்லாம் என்னென்னா மொத்த காயும் என்ன காய் இருந்தாலுமே போட்டு அப்படியே கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிடுவேன். இல்லைன்னா எல்லா காயுமே பிள்ளைங்க எடுத்து தனித்தனியாக ஓரமாக வச்சுப்பாங்க, அது வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா? அதனால் எல்லா காயும் போட்டு சாம்பார் பொடி, உப்பு, புளி எல்லாமே விட்டுட்டு குக்கரில் போட்டு விசில் போட்டுட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிடுவேன். அப்போது ஒரு காயுமே வேஸ்ட் ஆகாது, எல்லாமே அவங்களுக்கு வயத்தில் போன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போல்லாம் சாம்பார் எங்கள் வீட்டில் இப்படி தான் வைக்கிது. அதே மாதிரி சாம்பார் வச்சாலுமே நிறைய காய் போட்டு வச்சாச்சுன்னா மத்தியானம் லஞ்சுக்கும் சேர்த்து வைப்பேன். டிஃபனுக்கு மட்டும் பண்ணால் இதே மாதிரி காய் கொஞ்சமாக வச்சு தான் பண்ணுவேன். என்னுடைய சமைய வே சமையல் வேலை நடந்துட்டு இருக்க நேரம் தான் பிள்ளைங்க படிக்கக்கூடிய நேரம். படிக்கிற நேரத்தில் தான் மிதுனும் ஹரியும் உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு அன்னைக்குள்ள விசேஷங்கள் எல்லாம் திவ்யாள்கிட்ட கேப் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரி தான் ஏதோ நோட் புக்கும் தூக்கிட்டு வந்தான். அதுக்கு பின்னாடியே பிறகு மிதுனும் வந்தான். எல்லாரும் அன்னைக்கு ஸ்கூலில் நடந்த விசேஷங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணிட்டா. அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு திவ்யா அப்படியே படிக்கிறதுக்கே போயிட்டா. நான் என்னோடய வேலைகள் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தேன், மளிகை சாமானம், கடலையெல்லாம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் போகிற தேவையானது மட்டும் கடலையெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதையெல்லாம் நான் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபில் பண்ண நேரத்தில் மிதுன் வந்து என்னட்ட கதைகள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தான். நானுமே அவங்க ஸ்கூலில் உள்ள விசேஷங்களெல்லாம் சொல்லுறது கேட்கறதுக்கு ரெடியாக தான் இருப்பேன். அவனுமே என்னோடய விசேஷங்களுமே மிதுன் வந்து கேட்டுக்கிடுவான். இன்றைக்கி எப்படி என்னன்னெல்லாம் கேட்டுப்பான். ரெண்டு நாளாக தேவி இல்லை, அக்கா வீட்டுக்கு போயிருக்கா. அதனால் அதான் இவங்களுக்குமே போர் அடிச்சிட்டு இருந்து என்கிட்ட வந்து எல்லா கதைகளும் கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டே என்னோடய வேலைகளை செய்தேன். பிள்ளைங்க இல்லாத நேரத்தில் நான் என்ன செய்வேன்னா ரேடியோவில் தான் பாட்டு வச்சுக்கிட்டு என்னோடய வேலைகளை செய்ய மாதிரி இருக்கும். அவங்க படிக்கிற நேரத்தில் இப்போ தான் டிவி போடுவதில்லை. டிவி போட்டாச்சுன்னா அவங்களோட கவனமுமே டிவியில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ டிவி போடாமல் நான் கிச்சனில் மொபைலில் பாட்டு அல்ல நான் மோட்டிவேஷன் ஸ்பீச் ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே தான் என்னோடய வேலைகள் செய்ய மாதிரி இருக்கும். அப்படியே திங்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே கபோர்டில் எடுத்து வச்சாச்சு. பாட்டில் எல்லாம் நான் அப்போ அப்போ ஒவ்வொரு திங்ஸும் தீர தீர அப்படியே க்ளீன் பண்ணி வைப்பேன். மொத்தமாக போட்டு க்ளீன் பண்ணது பெரிய வேலையாக எனக்கு தெரியும். நான் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இதே மாதிரி வச்சுக்கிடுவேன்.
நைட்டு டின்னர் வேலை முடிஞ்சாச்சுன்னா அதே மாதிரி அடுப்பு மேடையை தொடச்சி பாத்திரங்களெல்லாம் ஒதுக்கி ஸ்டவ்வும் தொடச்சி வைப்பேன். சில நாட்கள் மொத்த பாத்திரமும் க்ளீன் பண்ணி எல்லாம் அழகாக வைப்பேன். அப்படி தான் நான் பண்ணது உண்டு. இதே மாதிரி பொங்கலும் ஒரு குக்கரில் பொங்கல், ஒரு குக்கரில் சாம்பாருமே ரெடி ஆகிட்டு இந்த நேரத்தில் தான் நான் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்னோடய ஹஸ்பண்டோட பாட்டி எனக்கு ஒரு டிப்ஸு சொல்லி கொடுத்தாங்க. கடுகு தாளிக்கும் போது பூண்டும் ஜீரகம் கூட தட்டி போட்டு அந்த சாம்பாரில் தாளிக்கும் போது சாம்பாரோட மணம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி துவரம் பருப்புக்கு வந்து கேஸ் ப்ராப்ளம் வரும் இல்லையா, அதுக்காகவே இந்த பூண்டு போடுறது ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நீங்களும் தாளிப்பு கொடுத்து பாருங்கள், சூப்பராக மணமாகவும் இருக்கும், அந்த கேஸ் ப்ராப்ளமும் இதுக்கு மருந்தாகவும் இருக்கும். நான் எங்கள் பாட்டி சொன்னதுலேருந்து இதே மாதிரி இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். சாம்பாரும் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. ஹோம்மேடு சாம்பார் பொடி ஆனதுனால வாசனை சூப்பராகவே இருந்துச்சு. நைட்டு டின்னர் பொங்கல் சாம்பார் அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிட்டு. அதில் பொங்கல்லுமே பாக்கி இருந்தது. அடுத்த நாள் காலையில் எனக்கு அதுவே போதும். அப்படி ஈஸியாகவே நான் வேலையை நைட்டே முடிச்சிட்டேன். அதே மாதிரி சாயந்தரம் நைட்டு வந்து இன்னைக்கு டைம் இருந்ததால் பாத்திரங்களுமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் திவ்யாவுக்கு மட்டும்தானே இப்போ, அதனால் கொண்டு போகிறதுக்கு தண்ணி பாட்டிலில் தண்ணியும் அடைச்சி வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.